தமிழ் சினிமாவில் பரீட்சாத்தமான முயற்சிகள் திரைப்படங்களாக ஆக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம வரவேற்கவே செய்கிறோம். ஏன்னா ஒரு சினிமா என்கிற ஒரு வட்டத்திற்குள் சில இலக்கணங்களை வச்சுக்கிட்டு இதுதான் சினிமா அப்படின்னு கமர்ஷியல் ரீதியாக சில திரைப்படங்களும், வணிக ரீதி அல்லாத நான் கமர்ஷியல் சினிமாவாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு மத்தியில் இது எங்கள் மண் சார்ந்த படம், எங்களுக்கு எந்த சினிமா இலக்கணத்திற்கும் நாங்கள் இதற்குள் அடக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட ஒரு சினிமாவை கொண்டு வந்து மக்களுக்கு திரையிட முயற்சி செய்யக்கூடிய படைப்பாளிகளை கௌரவப்படுத்தவே செய்கிறது காலம். திருமலை புரொடக்ஷனுக்காக கே கருப்புசாமி தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒண்டிமுனியும் நல்ல பாடனும் படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் வணங்கக்கூடிய ஒரு சிறு தெய்வம் ஒண்டிமுனி. ஒண்டிமுனி அவங்களுடைய குலதெய்வமாக வழிபட்டுக்கிட்டு வராங்க. அந்த இடத்துல நல்ல பாடன் அப்படின்னு ஒருத்தர். ஸோ நல்ல பாடனுக்கு மனைவி இல்லை, இரண்டு பிள்ளைகள், ஒரு பெண் குழந்தை, ஒரு பையன். ஸோ பையன் வந்து விளையாட்டு பசங்களோட இருக்கும்போது தவறி கிணற்றுல விழுந்துடுறான். ஸோ கிணத்துல விழுந்துட்ட பையன் வந்து உயிர் பிழைக்க முடியாத சூழல் இருக்குது. பையன் இறந்துட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கும்போது தன்னுடைய கிடையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஆட்டை தன்னுடைய குலதெய்வத்துக்கு நேர்ந்து விடுறாரு. இந்த ஆட்டை எடுத்துக்கிட்டு என் பையனை உயிர் பிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சில நிமிடங்களில் பையன் கண் விழிக்கிறான். ஸோ தன்னுடைய வேண்டுதல் பலிச்சிடுச்சு அப்படின்னோடனே அந்த நல்ல பாடன் என்ன பண்ணுறார், அந்த ஆட்டை தெய்வத்திற்கு நேர்ந்து விட்ட ஆட்டாக வளர்க்க ஆரம்பிக்கிறார். ஸோ கதை ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஆடு வளர வளர அவங்க குடும்பமும் வளருது, பையனும் பெரியவனாகிறான். அந்த ஊரில் சின்ன பண்ணாடி பெரிய பண்ணாடின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் செல்வந்தர்கள். அவங்க தான் அந்த கிராமத்தையே நிர்வகிக்கக்கூடியவர்கள். அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப தகராறு இருக்குது. அந்த தகராறு காரணமாக அவங்களுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் வழிபடக்கூடிய சிறு தெய்வமான ஒண்டிமுனியுடைய கோவில் இருக்குது. ஸோ இந்த கோவிலுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒத்து வந்தால்தான் இந்த திருவிழாவை நடத்த முடியும், இந்த நேர்த்தி கடனை செலுத்த முடியும்னு சொல்லிட்டு நல்ல படம் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் போராடுறாரு. எப்படியாவது இந்த கோவில் திருவிழாவுக்கு உத்தரவு கொடுங்க, உங்கள் இடத்துல நடத்திக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாரு. அவர்கள் இவரை வைத்து என்னென்னலாம் செய்கிறாங்கன்றத படத்துக்குள்ளே போகுது. நேர்த்தி கடனுக்காக நேர்ந்து விட்ட இந்த ஆட்டை தன்னுடைய குலதெய்வமான ஒண்டிமுனிக்கு நல்ல பாடன் சமர்ப்பித்தாரா, கோவில் திருவிழா நடந்ததா, இதுதான் படத்தினுடைய கதை. இப்படத்தினுடைய வசனங்களில் கவனம் செலுத்தியிருக்கக்கூடிய சுகவனம், இது ஏற்கனவே வந்து கொட்டுக்காளி, ஜனா இந்த மாதிரியான படங்கள் நம்ம பார்த்து பழக்கப்பட்ட கூழாங்கல், இந்த மாதிரியான படங்கள் பார்த்து பழக்கப்பட்டு உலக சினிமா தரத்திற்கு தமிழ் சினிமா போய் சென்றிருக்கிறது அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பாக ஒண்டிமுனியும் நல்ல பாடனும் போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். சுகவனம், நீ நல்லா அழகாக பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலாக நல்ல பாடன் யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கூட நிறைய ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்த படத்திற்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கும்போது உள்ளபடியாகவே சிறப்பான ஒரு திரைப்படமாக வந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கிளைமேக்ஸ் படத்தினுடைய ஹைலைட். திருமலை ப்ரொடக்ஷனுக்காக கே கருப்பசாமி தயாரித்திருக்கக்கூடிய இந்த படம் ஒரு வெற்றி திரைப்படம்னே சொல்லலாம்.